ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு valarpirai panchami திதி. அன்றைய தினம் வராகி அம்மனின் இந்த ஒரு மந்திரத்தை இருபத்தி ஓரு முறை சொல்லி பாருங்க, கேட்ட வரம் உடனே நடக்கும். நம்முடைய யூடியூப் சேனலில் எளிமையான panchami பூஜைகள், நாம ஜபங்கள், மந்திர ஜபங்கள் மற்றும் ரகசிய வழிபாட்டு முறைகள் இப்படி பலவித பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிறது வராகி அம்மனின் எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த திருநாமத்தை பார்க்க போகிறோம். தொடர்ந்து panchami திதியில் வழிபட்டுக்கிட்டு வரவங்க, மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள் சொல்கிறவங்க இந்த ஒரு திருநாமத்தையும் சேர்த்து சொல்லுங்க. பொதுவாக மந்திர ஜபங்களுக்கு அதிக கட்டுப்பாடுகள் இருக்கும், நாம ஜபங்களுக்கு கட்டுப்பாடுகள் கிடையாது. நாம ஜபங்கிறது இறைவனின் பெயரை சொல்றது, இதற்கு எந்தவித கட்டுப்பாடும் கிடையாது. panchami திதி நாளை பார்க்கலாம். இந்த மாதம் ஏப்ரல் மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்து நாற்பத்தெட்டு மணிலேருந்து பதிமூணாம் தேதி சனிக்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் panchami திதி இருக்குது. பொதுவாகவே வராகி அம்மனுக்கு நம்ம செய்யக்கூடிய panchami பூஜைகள், நாம ஜபங்கள் எதுவாக இருந்தாலும் இரவு நேரத்தில் செய்வது தான் வழக்கம். இரவு நேரம் செல்ல செல்ல தான் வராகியின் சக்தி வெளிப்படும். இதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது நம்ம இரவு நேரத்தில் செய்யறது தான் நல்லது. வராகி அம்மனின் திருவுருவ படம் இருந்துச்சுன்னா நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு செவ்வரளி பொரு பூ வந்து சூட்டுங்க. செவ்வரளி பூ இல்லாத பட்சத்தில் செம்பருத்தி பூ சூட்டுங்க. அதுவும் இல்லை அப்படின்னாக்கா மல்லிகை பூ வைக்கலாம். நல்ல வாசனை மிக்க மலர்களை அம்மனுக்கு வைக்கலாங்க. அம்மனுடைய சிலை வச்சுருந்தீங்கன்னாக்கா அபிஷேகம் செய்து அவங்களுக்கு சந்தனம், மஞ்சள் குங்குமம் இட்டு அவங்களுக்கு பிடித்த மாலைகளை நீங்கள் சூட்டு சூட்டுங்க. அதே போல் ஏலக்காய் மாலை ரொம்ப விசேஷம். நீங்கள் ஏலக்காயை வந்து ஒரு அஞ்சாவது நீங்கள் அதை கோர்த்து மாலையாக போடுங்க. panchami வழிபாட்டை இரவு ஏழுலேருந்து பதினோரு மணிக்குள்ளே செய்யுங்க. அம்மாவுக்குன்னு ஒரு தீபம் ஒன்று, அகல் விளக்கு ஒன்று தீபம் போடுங்க. அவங்களுக்குன்னு தனியாக ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. panchami அன்னைக்கு அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில் விளையக்கூடிய சர்க்கரைவள்ளி கிழங்கு, சேப்பக்கிழங்கு, கருணைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு இதெல்லாமே வந்து நெய்வேத்தியம் வைக்கலாம். இந்த கிழங்கு வகைகளை நீங்கள் வேக வச்சு தான் வைக்கணும்னு இல்லை, கழுவிட்டு வைக்கணும்னு இல்லைங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்ததை அப்படியே நீங்கள் வைக்கலாம். எள்ளுருண்டை, வேர்க்கடலை இதெல்லாமே வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். பழங்களில் பார்த்தா மாதுளை பழ முத்துக்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதில் தேன் கலந்து வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே போல் செவ்வாழை பழம் அவங்களுக்கு பிடித்தது. பானகம் வந்து நீங்கள் தயார் பண்ணி வைங்க. பானகம் வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு நெய்வேத்தியம்னா அது பானகம்தான். ஒரு டம்ளர் தண்ணியில் எலுமிச்சை பழத்தை புழிஞ்சு விட்டு அதில் கொஞ்சம் வெல்லம் நுணுக்கி போட்டு கொஞ்சம் சுக்கு பொடி போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னாக்கா இதுவும் நெய்வேத்தியமாக வைக்கலாம். பால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இதெல்லாம் போட்டு கல்கண்டு போட்டு நீங்கள் இந்த பாலை நெய்வேத்தியமாக வைக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாத்தையும் முடிச்சுட்டு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு கற்பூர தீபம் அவங்களுக்கு காட்டுங்க. அதுக்கப்புறமா வராகி அம்மனோட சக்தி வாய்ந்த இந்த திருநாமத்தை இருபத்தி ஓரு முறை நீங்கள் சொல்லணும். ஓம் ஐம் க்ளோம் போத்ரினி நம, ஓம் ஐம் க்ளோம் போத்ரினி நம. இந்த ஒரு நாமத்தை திருநாமத்தை இருபத்தி ஓரு முறை நீங்கள் சொல்லுங்கள். இது வந்து வராகி அம்மனோட முதன்மையான பன்னெண்டு திருநாமங்களில் முக்கியமான பெயர் தான் இந்த மந்த இந்த பெயர். இதை வந்து இருபத்தோரு முறை வராகி அம்மனை நினச்சிக்கிட்டு சொல்லி முடித்ததும் உங்களுடைய கோரிக்கைகளில் எது முக்கியமானதோ அந்த ஒரு கோரிக்கையை வைங்க. ஒரே ஒரு கோரிக்கையை வைங்க. நிச்சயமாக நீங்கள் செய்த இந்த ஒரு வழிபாடு, இந்த சொல்லக்கூடிய இந்த ஒரு திருநாமம் வெகு விரைவிலேயே உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்று நிறைவேற்றும். நம்பினோர் கெடுவதில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம நாம் பார்த்த இந்த திருநாமத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயம் அற்புதம் நடக்கும். வராகி அம்மனை வழிபாட்டில் முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம முழு நம்பிக்கையோட மன உண்மையான அன்போடு அவங்களுக்கு நம்ம வழிபாடு பண்ணணும். சில பேருக்கு ஒரு சில விஷயங்கள் மனசில் இருக்கும். வராகி அம்மனை கும்பிட்றோம், உபாசகர்கிட்ட நம்ம கேட்கல, தீட்சிதர்கிட்ட நம்ம கேட்டு தான் நம்ம செய்யணுமா அப்படின்னு மனசில் ஒரு கேள்வி வரும். அப்படி எதுவும் இல்லை. நம்முடைய நம்ம வந்து அம்மனை வணங்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டோம் அப்படின்னாக்கா நம்ம மனசார நம்மளும் மனதும் தூய்மையாக இருக்கணும், உடலும் தூய்மையாக இருக்கணும். முத முதல்ல ஸ்டார்ட் பண்ணும்போது பஞ்சமி திதியில் ஸ்டார்ட் பண்ணுங்கள். valarpirai panchami மிக மிக சிறப்பு. வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி திதியில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். நம்ம நான் வந்து ஒரு சின்னதாக வந்து சிலை வாங்கி வச்சு தான் நான் வந்து அம்மா அம்பாளை வழிபட்டேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வழிபடும் பொழுது கொஞ்சம் வீட்டில் கேட்டேன், அவங்க வந்து வாங்கி தரலை. அதெல்லாம் உக்கிரமான தெய்வம், வீட்டில் வச்சு வணங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இருந்தாலுமே எனக்கு மனசுக்குள்ளே அவங்கள வணங்கணும்னு தோணுச்சு. ஃபஸ்ட்டு ஒரு அகல் விளக்கு வச்சு நான் கும்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்களுக்கு அபிஷேகம் பண்ணி பண்ணணும், சின்னதாவது சிலை வாங்கணும் அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் தான் நிறைய பதிவுகள் நிறைய நானும் வந்து கூகுளில் சர்ச் பண்ணி எல்லா நிறைய பேர்கிட்ட விசாரித்து நிறைய பெரியவங்கள்லாம் சொன்னதுக்கப்புறம் நம்ம உள்ளங்கை அளவு ஒரு சிலை ஒன்று வாங்கினேன். வீட்டுக்கு தெரியாமல் நான் அதை வந்து வணங்கிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்லேயே இவங்க எல்லாருமே மனசார ஏற்றுக்கிட்டு நீ வந்து பூஜை அறையிலே வச்சு பண்ணுங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ தினமுமே வந்து பூஜை அறையில் வச்சு அவங்களுக்கு நான் அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஃபஸ்ட்டு நமக்கு வந்து சோதனைகள் எவ்வளோ தான் வந்தாலும் கூட அதை தாங்கிக் கொள்கிற அளவுக்கு நம்ம மனசில் ஒரு தைரியத்தை முதல்ல உண்டு பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வாழ்க்கையில் நல்ல நல்ல மாற்றங்கள்லாம் ஏற்படும். இதை வந்து வராகி அம்மனை கும்பிட்றவங்க எல்லாருக்குமே தெரியும். நிச்சயமாக நம்முடைய அவங்க வந்ததுக்கப்புறம் நம் வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்கள் ஏற்படும். எப்பொழுதுமே நம்ம வந்து கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை அவங்க நமக்கு கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த panchami நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். இது வரைக்கும் நீங்கள் வழிபாடு பண்ணாமல் இருந்தவங்க கூட இந்த panchami நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையிலும் நல்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். வராகி அன்னையின் அருளோடு எப்பொழுதும் உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பும் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கட்டும். நன்றி.